ऐ गिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवर।
Hi guys, welcome back to Praveen Maha. Coming Friday வந்து வரலட்சுமி நோம்பு வரப்போகுது. ஸோ எல்லோரும் ரெடியாக இருப்பீங்க ஆல்ரெடி. பட் இருந்தாலும் நிறைய பேர் வந்து எங்கிட்ட கேட்டிருந்தீங்க எப்படி வரலட்சுமி பூஜை பண்ணுறது அப்படின்னு. நம்ம லாஸ்ட் இயர் போட்ட ஷார்ட்ஸு வரலட்சுமி பூஜை vlogலலாம் கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. ஸ்டில் நிறைய பேர்த்துக்கு டவுட்ஸ் இருக்கும். அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக பிகினர்ஸாக இருந்தால் நம்ம பண்ணுறதுக்கு நம்மளுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியாதுல டவுட்ஸ் இருக்கும். லாஸ்ட் இயரில் நான் ஷார்ட்ஸில் வந்து அவ்வளோ டெஃபினேஷன் கொடுக்கல, ஜஸ்ட் சிம்பிளாக வந்து சொல்லியிருந்தேன். பட் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நான் எப்படி ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளாக டீட்டெயில்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள்.
ஏன்னா நான் ஃபஸ்ட்டு பண்ணும்போது எனக்கே கொஞ்சம் பயங்கர கன்ஃபியூஷனாக தான் இருந்தது, பயமாகவும் இருந்தது. இவ்வளோ ஸ்டெப்ஸாக அப்படியா அப்படியா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. நான் பண்ணிகிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்ல. ஸோ அது ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். அது வந்து நான் உங்களுக்கு எப்படி ரொம்ப எவ்வளோ சிம்பிளாக சொல்ல முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் என் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மன் அழைக்கிறது. அம்மன் அழைக்கிறது பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை தான் வரலட்சுமி விரதம் வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வியாழக்கிழமை அம்மன் அழைக்கிறீங்களா வெள்ளிக்கிழமை அம்மன் அழைக்கிறீங்களா அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க. இல்லை நாங்கள் கலசமெல்லாம் வைக்கல, பூஜை வந்து வெறும் ஃபோட்டோ வச்சு பண்ணிக்கிறோன்னா நீங்கள் அப்படியும் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்கேஸ் கலசம் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ வியாழக்கிழமை அம்மன் அழைக்கிறீங்களா இல்லை வெள்ளிக்கிழமை அழைக்கிறீங்களாங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா கலசம் வைக்கிறது. கலசம் நம்ம யூஸ்வலாக வீட்டில் வைக்கிறோம்ல அந்த மாதிரி தான் ஒரு கலசம் வைக்கிற செம்பு எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா மஞ்சள் பூசின நூல் கண்டு இருக்கு இல்லையா, நூல் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நல்லா அந்த செம்பு சுற்றி நல்லா கட்டிட்டு சந்தனம் குங்குமம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுக்கோங்க. கலசத்துக்குள்ளே என்னென்ன போடணும்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி, மஞ்சள் கொம்பு, விராலி கொம்பு, அந்த மஞ்சள் விராலி கொம்புன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அது ஒரு 2 போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு 11 ரூபாய் காயின்ஸ், 1 ருபி காயின்ஸ் வந்து 11 எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய், மாசிக்காய், ஜாதிக்காய், பச்சைக்கல்பூரம், அப்புறம் கிராம்பு இதெல்லாம் வந்து போட்டுக்கோங்க. கலசத்துக்குள்ளே போடுற பொருட்கள் இதெல்லாம். பச்சரிசி வந்து ஒரு அரை செம்புக்கு போட்டுட்டு மிச்சம் இருக்கிற செம்புக்கு வந்து இதெல்லாம் போட்டுக்கோங்க. அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா கலசத்துக்கு மேலே வைக்கிற தேங்காய். தேங்காய் வந்து நல்ல ஒரு தேங்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கோணல் மாலெல்லாம் அதெல்லாம் இல்லாமல் அந்த மேலே இருக்கிற அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு நல்லா பார்க்கறதுக்கு ஒரு நீட்டாக கொம்பு, அந்த சாரி அது பேர் என்ன, குடுமி, தேங்காய் குடுமி வந்து மேலே அப்படியே இருக்கணும். அந்த மேலே இருக்கிற மற்ற நாரெல்லாம் எடுத்துட்டு நல்லா மஞ்சள் பூசி மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளோதான் வந்து பேசிக்கான ஸ்டெப்ஸ் வந்து இவ்வளோதான். இது வந்து ஒரு கலசமாட்டம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே தேங்காவும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே வச்சு நீங்கள் வந்து வரலட்சுமியாக நினச்சி நீங்கள் கும்பலாம், பூவெல்லாம் போட்டு இதிலே வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை இதுக்கு மேலே நீங்கள் வந்து முகம் வச்சுருக்கீங்க, இல்லை நாங்கள் சாரியெல்லாம் கட்டணும்னா நிறைய யூடியூப் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியெல்லாம் எப்படி டெக்கரேட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். வளையல் போடுறது, கம்மல் போடுறது எல்லாமே உங்கள் ஓன் கிரியேஷன் தானே. நீங்கள் அந்த மாதிரி எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா கலசம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எப்படி அழைச்சிட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமையும் அழைச்சிட்டு வரலாம், இல்லை வெள்ளிக்கிழமையும் அழைச்சிட்டு வரலாம். வியாழக்கிழமைனா ஈவினிங் போல் ஒரு நல்ல நேரம் பார்த்து அழைச்சிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை அழைக்கிறீங்கன்னா மார்னிங் அழைக்கலாம், இல்லை வெள்ளிக்கிழமை ஈவினிங் தான் அழைச்சிட்டு வந்து அப்பவே பூஜை பண்ணுறோம் அப்படின்னாலும் அப்படி பண்ணிக்கலாம். வியாழக்கிழமை if in case அழைச்சிட்டு வரீங்க அப்படின்னா வியாழக்கிழமை காலையிலே வந்து அம்மன் எல்லாம் ரெடி பண்ணி ஒரு இடத்துல வச்சிருங்க.
அதுக்கப்புறம் பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பூஜை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மண பலகை மாதிரி போட்டு ஒரு வாழை இலை இல்லைன்னா ஒரு தட்டு ஏதாவது வச்சு அதுக்கு மேலே வந்து பச்சரிசி ஃபுல்லாக நிரப்பிக்கோங்க. அம்மனை எடுத்துகிட்டு வந்து அது மேலே தான் உட்கார வைக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பலகை போட்டு அதுக்கு மேலே ஒரு தட்டோ வாழை இலையோ வச்சு பச்சரிசியெல்லாம் தூவி வச்சுக்கோங்க, ரெடியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அம்மனை வெளியிருந்து எடுத்துகிட்டு வரணும். வெள்ளிக்கிழமை பண்ணுறீங்கனாலும் அப்படி தான், வெள்ளிக்கிழமை மார்னிங் நேரமாக நல்ல நேரம் பார்த்து எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து வச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரமெல்லாம் காட்டி சாமிக்கு ஒரு பிரசாதம் செஞ்சு வச்சு சாமியோட ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே இந்த பூஜைக்கு மெயின் பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து மஞ்சளை பிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த இலையெல்லாம் சாமியில் முன்னாடி வைப்பீங்க. அதில் வந்து மஞ்சள் பிள்ளையார் கண்டிப்பாக பிடிச்சி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிவிட்டு உங்கள் குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து பூஜை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஸ்தோத்திரம் அந்த மாதிரி மந்திரம் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் சொல்லிக்கலாம். அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நோம்பு கயிறு. நோம்பு கயிறு வந்து கண்டிப்பாக கட்டியிருக்கணும். உங்களுக்கு நான் ஷார்ட்டாக சொல்லணும்னா இந்த நூல் இருக்குது பார்த்தீங்கன்னா, நூல் கண்டு பூ கட்டுற நூல் கண்டு இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து 9ஆக எடுத்துக்கோங்க. அதாவது கட் பண்ணி கட் பண்ணி 9 நூல் மாதிரி எடுத்துக்கோங்க. ஒருத்தர் கையில் கட்டுற அளவுக்கு எந்த அளவுக்கு நீளம் தேவையோ அந்த அளவுக்கு 9 நூல் எடுத்து அந்த 9ஐயும் சேர்த்து வச்சு 9 முடிச்சு போட்டுக்கோங்க. அதாவது அஷ்டலட்சுமி, அது போக வரலட்சுமி எல்லாத்துக்கும் சேர்த்து 9 முடிச்சு போடுவாங்க. ஒவ்வொரு முடிச்சு போடும்போதும் உங்களுக்கு என்ன உங்களுக்கு பிரார்த்தனை இருக்கோ அதெல்லாம் வந்து வேண்டிக்கிட்டே வந்து 9 முடிச்சு போடணும். நல்லா மஞ்சள் தடவி இருக்கணும். தடவி அதில் வந்து ஒரு பூவு வச்சு அப்படியே கட்டி உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை நோம்பு கயிறு எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து சாமி கிட்ட வச்சு கட்டிக்கோங்க கையில். அதே மாதிரி கலசத்துக்கும் வந்து ஒரு மஞ்சள் தாலி கயிறு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தாலி கட்டுறதுக்கும் கயிறெல்லாம் வந்து ரெடி பண்ணி ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து விரதம் இருப்பாங்க. இப்போ நீங்கள் மார்னிங்லேருந்து ஏதாவது டீ காஃபி அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் பழம் அதாவது சாப்பிட்டுக்கலாம். நல்லா நீராகாரமாக சாப்பிட்டுக்கலாம். விரதம் இருக்க முடிஞ்சவங்க. விரதம் இருக்க முடியலன்னா it's okay, சாமிக்கு செய்கிற பிரசாதம் அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். அன்றைக்கி ஃபுல்லாமே விரதம் இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் யூஸ்வலாக என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து மார்னிங்லேருந்து எதுவும் சாப்பிட மாட்டேன். டீ காஃபி எப்போது வேணால் குடிச்சுப்பேன். அது போக நான் ஈவினிங் தான் வந்து சாமி கும்பிடுவேன். வெரைட்டி ரைஸ் அப்புறம் பிரசாதம் எல்லாம் பண்ணி ஈவினிங் தான் சாமி கும்பிடுவேன். நான் கும்பிட்டு முடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 7 o'clock அந்த மாதிரி ஆயிரும். 7, 7:30 ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் அந்த பிரசாதம் கொஞ்சம் சாப்பிட்டுப்பேன். அது மட்டும்தான், மற்றபடி எதுவுமே சாப்பிட மாட்டேன். பிரசாதம் வந்து நீங்கள் எது வேணால் பண்ணலாம். சக்கரை பொங்கல், பால் பாயசம், வெரைட்டி ரைஸ் எது வேணால் பண்ணலாம். மெயினாக வந்து அந்த பூஜையில் வந்து வெத்தலை பாக்கு இருக்கணும். பழங்கள் ஏதாவது ஒரு பழங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. எதுவும் இல்லைன்னா வாழைப்பழம் வச்சுக்கலாம். அது போக நீங்கள் ஃப்ரூட்ஸ் வந்து என்னென்ன வேணுமோ வாங்கிக்கலாம். வெத்தலை பாக்கும் வாழைப்பழமும் கண்டிப்பாக இருக்கணும். அது போக நான் சொன்னல மஞ்சள் பிள்ளையார் அதுவும் இருக்கணும். அது போக இந்த நோன்பு கயிறு, அப்புறம் மஞ்சள் கயிறு நம்ம கட்டுறது, மற்றவங்களுக்கு கொடுக்கறது, இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தாம்பூலம். மற்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தாம்பூலம் கொடுக்கணும். அண்ட் அம்மனை வந்து வெளியிருந்து அழைச்சிட்டு வரப்போது கண்டிப்பாக வந்து வரலட்சுமி பாட்டோ ஏதாவது சம்திங் உங்களுக்கு தெரிஞ்சது பாடல. நான் வந்து யூஸ்வலாக வீட்டில் வந்து பாட்டு போட்டு விட்டுருவேன். லக்ஷ்மி வாராய நிலைமைன்னு ஒரு சாங் இருக்கும். ஸோ அந்த பாட்டு போட்டு விட்டுருங்க. ஏதாவது ஒரு பாட்டு வந்து அம்மனை அப்படியே welcome பண்ணுற மாதிரி ஒரு பாட்டு போட்டுட்டு நீங்களும் வந்து அஷ்டலட்சுமி ஒவ்வொரு லட்சுமியாக பேர் சொல்லி வாங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கிற மணப்பலகை இருக்குல்ல, பச்சரிசியெல்லாம் போட்டு வச்சிருக்கோம்ல, ஸோ அது மேலே வச்சிடலாம். அதுக்கப்புறம் சாமிக்கு ஏதாவது பிரசாதம், நான் வந்து சிம்பிளாக பால் பாயசம் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வச்சுட்டு சாமிக்கு வந்து கற்பூர ஆரத்தி, கண்டிப்பாக வந்து சாம்பிராணி போடுங்க. சாம்பிராணி நிறைய போடணும். வீடு வந்து நல்லா வாசனையாக இருக்கணும். அதெல்லாம் போட்டு விநாயகர் மந்திரம் ஏதாவது சொல்லிட்டு, உங்கள் குலதெய்வத்தோட மந்திரம் எல்லாம் சொல்லிட்டு, சாமிக்கு ஒரு 108 போற்றி அந்த மாதிரி மந்திரத்தெல்லாம் சொல்லிட்டு உங்களுக்கு என்ன பிரார்த்தனையோ அதெல்லாம் வேண்டிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மார்னிங் பூஜை முடிஞ்சிருச்சு. ஸோ ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாராவது கூப்பிட முடிஞ்சுது, அவங்க வருவாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வரக்கு முன்னாடியே சாப்பிட்றதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வந்தவங்களுக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எப்பவும் போல் கற்பூர ஆரத்தி அது இதெல்லாம் காட்டிட்டு சாமிக்கு பிரசாதம் படைச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த பிரசாதத்தை கொடுக்கறது, தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப கண்டிப்பாக கொடுக்கணும். நம்மளும் வந்து ஒருத்தங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது, மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்கறதும் ரொம்ப நல்லது. தாம்பூலம்ல வந்து என்னென்ன இருக்குன்னா பிளவுஸ் பிட்டு, கண்ணாடி, மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கொம்பும் கொடுப்பாங்க, வெத்தலை பாக்கு, ஏதோ ஒரு பழம், வளையல் இதெல்லாம் வச்சு நீங்கள் கொடுக்கலாம். அது போக உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் ஏதாவது கொடுக்கணும்னா நீங்கள் கொடுக்கலாம், அது உங்கள் வசதிக்கு ஏற்ப மாதிரி. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா புனர் பூஜை, சாமி எடுக்கிறது. ஸோ சாமி அழைச்சதுலேருந்து மூணாவது நாளில் வந்து நீங்கள் பண்ணணும். வியாழக்கிழமை எடுத்தீங்கன்னா சனிக்கிழமை மூணாவது நாள், வெள்ளிக்கிழமை எடுத்தீங்கன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மூணாவது நாள். ஸோ மூணாவது நாள் வந்து காலையில் நேரமாக எந்திரிச்சு குளிச்சு சாமிக்கெல்லாம் ஒரு பூஜை பண்ணிட்டு ஏதோ ஒரு பிரசாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொன்றா எடுக்க ஆரம்பிச்சு சாமிக்கு யூஸ் பண்ண பொருளெல்லாம் தனியாக ஒரு பேங்க்ல போட்டு சாமி ரூம்லேயே வச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த கலசத்தில் இருக்கிற பொருளெல்லாம் தேங்காய் வந்து நான் வீட்டு முன்னாடி கட்டிடுவேன் யூஸ்வலாக. அதில் இருக்கிற பச்சரிசி, கிராம்பு, அதில் இருக்கிற பொருளெல்லாம் யூஸ்வலாக நம்ம சக்கரை பொங்கலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ரொம்ப இருக்குன்னு சொன்னால் பச்சரிசி டப்பாலே போட்டு வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து விசேஷங்கள் வரும்ல, ஸோ அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க வரலட்சுமி பூஜை. நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். If in case நான் ஏதாவது மறந்துருதுன்னா, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நான் சொன்னதில் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் சொல்கிறேன்.
அண்ட் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் போன வருஷம் வரலட்சுமி நோம்பு அப்போ எடுத்தது. ஸோ that quality கொஞ்சம் டம்ப்பாக இருக்கும். ஏன்னா நான் யூடியூப்ல இருந்து டவுன்லோட் பண்ணி அதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன். அண்ட் that's it. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.